السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه المهديين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: قلت يا رسول الله، ما كان أول بدء أمرك؟ قال: دعوة أبي إبراهيم وبشرى عيسى بي ورأت أمي أنه خرج منها نور أضاءت له قصور الشام. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்தும் உரித்தாகும். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நாம் அனைவர் மீதும் அல்லாஹ் அளவற்ற கருணையை என்றென்றும் உண்டாகட்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இப்பொழுது சஃபர் மாதம் முடிவடையக்கூடிய தருவாயில் இருக்கிறது. அதற்கு அடுத்தது ரபீல் அவ்வல் மாதம் தொடங்க இருக்கின்றது. ரபீல் அவ்வல் என்று சொன்னாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் என்பது நமக்கு தெரியும். அவர்கள் பிறந்த மாதத்தில் அவர்கள் குறித்த செய்திகளை நாம் தெரிந்து கொள்வது மிக அவசியமானது. நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ்கின்றோம். ஆனால் அவர்களுடைய வரலாறு தெரியாது. அவர்கள் எவ்வாறு பிறந்தார்கள், பிறக்கும் போது என்னென்னலாம் அதிசயங்கள் அற்புதங்கள் நிகழ்ந்தன என்பது குறித்தெல்லாம் நமக்கு தெரியாது. அது குறித்த செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு துஆ செய்தார்கள், அதுபோல் அவர்கள் பிறப்பு குறித்து முந்தைய வேதங்களில் என்னென்ன கூறப்பட்டுள்ளன அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை, அவர்களுடைய பிறப்பு இந்த புவிவாழ் மக்களுக்கு மிக பெரும் அருட்கொடையாக இருக்கிறது. அருட்கொடையாக இருந்தது, இருக்கிறது, இன்னும் இது கியாமத் நாள் வரை இருக்கும். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். அவர்களுடைய பிறப்பையும் அவர்களுடைய வருகையையும் இந்த சமுதாய மக்களுக்கு ஒரு ரஹ்மத்தாக, அருட்கொடையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். அதாவது அதற்கு முந்தைய சமுதாய மக்கள் எல்லாம் தவறுகள் செய்கின்ற போது குறிப்பிட்ட காலத்திற்கு எச்சரிக்கை செய்த பிறகு கடைசியாக அவர்களை அழித்து விடுவார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு அத்தகைய நிலை இல்லை. அவர்கள் இறுதி வரை தௌபா செய்வதற்கும் பாவமன்னிப்பு தேடுவதற்கும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவர்களை விட்டுவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அல்லாஹ் அவர்களிடம் அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய சமுதாயத்தை நான் அழிக்க மாட்டேன் என்று சொல்கின்றார். இது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான இது சிறப்பு, அவர்களுக்கான சிறப்பு. அவர்கள் இந்த சமுதாய மக்களுக்கு ஒரு அருட்கொடையாக வந்திருக்கின்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய தூதுத்துவ பணிகளை முடிக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்கள் தம்முடைய, அதாவது இந்த சமுதாய மக்கள் மீது கவலை கொண்டு ஒரு துவா செய்தார்கள். ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. இறைவா, அவர்களுக்கு, அதாவது யாரெல்லாம் யாருக்கெல்லாம் எந்த மக்களுக்கு தூதர் வரவில்லையோ அந்த அந்த சமுதாய மக்களுக்கு ஒரு தூதரை அவர்களிலிருந்தே நீ அனுப்பு அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார். யத்லு அலைஹிம் ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. அவர் உன்னுடைய வசனங்களை அவர்களுக்கு ஓதி காட்டுவார், ஞானங்களையும் உன்னுடைய வேதத்தையும் அவர்களுக்கு அவர் கற்பிப்பார் என்று அந்த துவாவை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள், துவா செய்தார்கள். அந்த செய்தி அல் பக்கரா அப்படிங்கிற அத்தியாயத்திலே நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வசனமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கேற்ப அல்லாஹ் தஆலா அவர்களுடைய சமுதாயத்தில், அதாவது அவர்களுடைய சந்ததியிலிருந்து, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியிலிருந்து ஒரு இறை தூதரை அனுப்பினார். அவர்கள்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள், அதாவது இஸ்ஹாக், இஸ்ஹாக்கு இஸ்மாயில். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் சாரா அம்மையாருக்கு பிறந்தவர், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜிரா அம்மையாருக்கு பிறந்தவர். இந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் மூலம் யாக்கூப், அதன் பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அப்படி தொடர்ந்து நபிமார்கள் வந்தாங்க. பனு இஸ்ரவேலர்கள் நிறைய நபிமார்கள் வந்தாங்க. அதுல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த சமுதாயத்தில் உள்ளவங்க தான், பனு இஸ்ரவேலர்கள்ல உள்ள அந்த மரபு தொடரில் வர்றாங்க. ஆனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்துல யாருமே வரல, அவருடைய சந்ததியில யாருமே வரல. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை அல்லாஹ் அனுப்பினான். இதுவே அவர்களுக்கான ஒரு சிறப்பு. நபி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். அதற்கேற்ப கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த அவர்களுடைய சந்ததியிலிருந்து கொண்டு வந்தார், நபியாக ஆக்கினார். ஆக முந்தைய சமுதாயத்தில் பார்க்கின்ற போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு முந்தைய காலகட்டத்தில் பார்க்கின்ற போது எல்லாமே பனு இஸ்ரவேலர்கள்லேயே தூதர்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். ஆனா குறைஷி குலத்துல, அரபு குலத்துல யாரும் தூதராக வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதல் முதலாக அரபு குலத்திலிருந்து, குறைஷி குலத்திலிருந்து வந்திருக்கிறார். இது அவர்களுக்கான ஒரு சிறப்பை காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அபு உமாமா என்ற சஹாபி சொல்கின்றார்கள், உங்களுடைய ஆரம்ப காலம் எவ்வாறு இருந்தது, உங்களுடைய ஆரம்ப விஷயம், ஆரம்ப காலம் எவ்வாறு இருந்தது, உங்களுடைய தோற்றம், உங்களுடைய பிறப்பு, உங்களுடைய தோற்றம் எவ்வாறு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி அபு உமாமா என்ற சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கிறார். அப்படி கேட்டபோது மூன்று விஷயங்களை சொல்கின்றார்கள். தாவத்து அபி இப்ராஹிம், என்னுடைய பிறப்புக்கு காரணம், என்னுடைய தோற்றத்திற்கான காரணம் தாவத் அபி இப்ராஹிம், என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துவா ஒன்று. இரண்டாவது புஷ்ரா ஈசா பி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என் குறித்து, என்னை குறித்து நற்செய்தி சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது பிற்காலத்தில் ஒரு தூதர் வருவார், அவர் என்னை மெய்ப்படுத்துவார், அதாவது நான் வந்து உங்களுக்கு தூதராக வந்திருக்கிறேன் அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்லுவார், என்னை மெய்ப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி ஒரு நற்செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அது ரெண்டாவது. மூன்றாவது, என்னுடைய தாய் என்னை ஈன்றெடுக்கின்ற நேரத்தில் அவரிடமிருந்து ஒரு ஒளி, ஒரு ஒளி புறப்பட்டு அப்படி சென்றது. அது ஷாம் தேசத்தில் உள்ள கோட்டைகளை ஒளிரச் செய்தது, ஒளி இலங்க செய்தது. இப்படி மூன்று விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கின்றார். இப்ப இந்த மூன்றின் அடிப்படையில், மூன்றின் காரணத்தில் தான் நான் வந்து என்னுடைய தோற்றம் ஏற்பட்டது, என்னுடைய வருகை ஏற்பட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இங்கே சொல்கின்றார். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போல நபி பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் குறிப்பிடுவாங்க. உதாரணமாக அதாவது உதுஹியா குறித்து கேட்டபோது, குர்பானி இருக்குல்ல, அது அது பற்றி கேட்டபோது இது என்ன, இது வந்து உலுஹியா கொடுக்கின்றோமே, இது இது குறித்து என்ன அப்படின்னு சொல்லி, இது என்ன அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் கேட்டபோது, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அவருடைய அவருடைய சுன்னத் வழிமுறை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப தந்தை என்று குறிப்பிடுகின்ற போது அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் குறிப்பிடுவதை நம்ம பார்க்கிறோம். அதே போல ஒரு நேரத்துல ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய பேர பிள்ளைகளுக்கு துவா ஓதுகின்றார்கள். அவர்களுக்கு கண் திருஷ்டி பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு துவாவை ஓதினார்கள். அதாவது அவுதுக்குமா உஈதுக்குமா பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானி வ ஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாமா அப்படின்னு அந்த துவாவை ஓதிட்டு, சும்ம யகூல் கான அபூக்கும் யுஅவ்விது பிஹிமா இஸ்மாயில் வ இஸ்ஹாக், உங்களுடைய தந்தை உங்களுடைய தந்தை அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய பிள்ளைகளான இஸ்மாயில் இஸ்ஹாக் ஆகியோருக்கு இந்த துவாவை தான் ஓதுனாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாரியா பெருவாரியாக பின்பற்றக்கூடிய செய்திகள், அந்த வழிமுறைகள் எல்லாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்பற்றியவையாக இருக்கும். அந்த அடிப்படையில தான், அதாவது அவங்க தான் முதன் முதலாக ஹத்னா பண்ணாங்க. அந்த அதை பின்பற்றி நம்ம எல்லாம் ஹத்னா பண்ணிட்டு இருக்கிறோம். அது மாதிரி அவங்க உலுஹியா கொடுத்தாங்க. முதன் முதலாக குர்பானி கொடுத்தது அவங்க தான். அதாவது முறைப்படி அந்த குர்பானி ஆட்டை குர்பானி கொடுத்தது, அதை பின்பற்றி நம்மளும் குர்பானி கொடுத்துட்டு வரோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கள் செய்யக்கூடியதை நாம் செய்து வருகின்றோம். ஆக தம்முடைய தந்தை என்று குறிப்பிடக்கூடிய இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, தம்முடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது நேசம் கொண்டிருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வகையில தான் தம்முடைய பிள்ளைகளான ஒருவருக்கு இப்ராஹிம் அப்படிங்கிற பெயரை சூட்டியிருந்தார். தம்முடைய பிள்ளைக்கு இப்ராஹிம் என்ற பெயரை சூட்டினார். அவங்களுக்கு மூன்று ஆண் பிள்ளைகள், ஒன்று காசிம், அப்துல்லா, இப்ராஹிம். அப்ப அந்த இப்ராஹிம் அப்படிங்கிற பெயரை தம்முடைய தந்தையின் பெயரை சூட்டியிருந்தார்கள் என்பதையும் பார்க்கிறோம். ஆக தந்தை மீது அதிகமாக அன்பு வைத்திருந்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப முந்தைய வேதங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை குறித்து முன்னரே முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த செய்தியையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பதிவு செய்கின்றார். முந்தைய வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிற செய்தியையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பதிவு செய்கின்றார். வைது கால ஈசா இப்னு மரியம் யா பனி இஸ்ராயீல் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் முஸத்திகன் லிமா பைன யதைய மினத் தௌராத் வ முபஷ்ஷிரன் பிரசூல் யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி.
ஈசா இப்னு மரியம், மரியமின் மகன், மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ரவேலர்கிட்ட சொல்றாங்க, பனி இஸ்ரவேலர்களே, நான் உங்களுக்கு தூதராக வந்திருக்கிறேன். எனக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த தௌராத்தை மெய்ப்படுத்தும் விதமாக, தௌராத் வந்து அதுக்கு முன்னால வழங்கப்பட்டது, யாருக்கு? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதை மெய்ப்படுத்தும் விதமாக, அது இறைவனிடமிருந்து வந்ததுதான் அப்படிங்கிற அந்த செய்தியை உண்மைப்படுத்தும் விதமாக நான் உங்களுக்கு தூதராக வந்திருக்கிறேன். வமுபஷிரம் பிரசூலின் யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத். எனக்கு பிறகு ஒரு தூதர் வர இருக்கிறார் என்ற நற்செய்தியை உங்களுக்கு சொல்வதற்காக வந்திருக்கிறேன். அவருடைய பெயர் அஹ்மத். முஹம்மது என்றாலும் அஹ்மது என்றாலும் புகழக்கூடியவர், புகழத்தக்கவர் அப்படிங்கிற அப்படின்னு அர்த்தம். முகமது புகழப்பட்டவர், புகழுக்குரியவர் அப்படின்னு அர்த்தம். அஹ்மது அதிகமாக புகழ்பவர் அப்படின்னு அர்த்தம். இது மாதிரி அந்த அர்த்தத்தை கொண்ட அந்த அஹ்மது என்ற பெயரை அவர்கள் சொல்கின்றார். அப்ப முந்தைய வேதத்துல அஹ்மத் என்ற பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்முஹு அஹ்மத். ஆக இப்படி முந்தைய வேதங்களிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை குறித்து, பிறப்பை குறித்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். சூரத்து சஃப் அப்படிங்கிற அந்த அத்தியாயத்துல பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இது பைபிள்ல இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. பைபிள்ல யோவான் அப்படிங்கிற பகுதியில அந்த அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்போது என்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியான வேறொரு தேற்றரவாளரை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். அந்த தேற்றரவாளர் அப்படிங்கிறதா தூதர், இறை தூதர் அப்படின்னு அர்த்தம். அவரை உங்களுக்கு அனுப்புவார், அதாவது இறைவன் கடவுள் வந்து அனுப்புவார் அப்படிங்கிற அந்த செய்தி அதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. பிதாவிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவிடத்திலிருந்து புறப்படுவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளர் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார் அப்படிங்கிறது யோவான்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக முந்தைய வேதங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை குறித்து முந்தைய இறை தூதர்களே சொல்லியிருக்கின்றார். எனக்கு பிறகு ஒரு தூதர் வர இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இவ்வளவு செய்திகளையும் தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்டார்கள். ஆனால் யூதர்கள் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், அதற்கு முன் அவர்கள் எதிர்பார்த்தது என்ன? பனு இஸ்ரவேலிலிருந்து தான் தூதர் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர் அந்த அந்த வம்சத்திலிருந்து வரல, அரபியர்களிடமிருந்து குலத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். அப்ப பெருமையெல்லாம் அவர்களுக்கு போய்விடும், எனவே நாம் அவரை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். சில பேர் ஏற்றுக்கொண்டார்கள். வேதத்தை படித்தவர்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் பலர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு முன்னரே முடிவு செய்யப்பட்டது, அவருடைய வருகை முன்னரே முடிவு செய்யப்பட்டது, இறைவனால் முடிவு செய்யப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த போது அவருடைய தாயார் கண்ட அதிசயங்களை நம்ம பார்க்கிறோம். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியை குறிப்பிடுறாங்க. ரஅத் உம்மி அன்னஹு ஹரஜ மின்ஹா நூருன் அல்லாஹத் லஹு குசூர் ஷாம். சாம் தேசத்தில் உள்ள இன்றைய சிரியா அந்த பகுதியில் உள்ள அந்த கோட்டைகள் எல்லாம் மின்னின. என்னுடைய தாயின் வயிற்றிலிருந்து, என்னுடைய தாயிடமிருந்து புறப்பட்ட ஒரு ஒளி, ஒரு ஒளி அதை விளங்கச் செய்தது, அந்த கோட்டைகளை ஒளிரச் செய்தது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதுல மற்றொரு தகவலும் நமக்கு நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மற்றொரு தகவலை சொல்கின்றார். அதாவது பிற்காலத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிரியாவில் உள்ள அந்த திமஷ்கில உள்ள அந்த பகுதியில் உள்ள திமஷ்கில உள்ள ஒரு மினாரா, வெள்ளை மினாராவில அங்கதான் இறங்குவார்கள். கடைசி கட்டத்துல நபி அல்லாஹ் தஆலா நாடக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவர்கள் வருகை தருவார்கள் அப்படிங்கிற செய்தியையும் இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளூடகமாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். விரிவுரையாளர்கள் நமக்கு இதை சொல்கிறார்கள். ஆக தஃசீர் இப்னு கசீர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த செய்திகள் எல்லாம். ஆக கடைசி கட்ட கடைசி கட்டத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார். அதனால்தான் இயேசு வருகிறார், இயேசு வருகிறார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க கிறிஸ்தவர்கள். அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிற்காலத்திலே வருகை தர இருக்கின்றார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்னும் பல அதிசயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிறப்புல நம்ம பார்க்கிறோம். அதுல அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பு ரொம்ப வறுமையில் பசியாலும் பட்டினியாலும் அவர்கள் பீடிக்கப்பட்டிருந்தார்கள். வறுமை நிலவியது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது பிறந்தார்களோ அந்த ஆண்டு, அந்த ஆண்டுல அல்லாஹ் தஆலா நிறுத்தி வைத்திருந்த மழையெல்லாம் பொழியச் செய்தார். பூமி விளைந்தது, நல்ல பசுமையானது. எங்கு பார்த்தாலும் பசுமை, எங்கு பார்த்தாலும் செழிப்பு, எங்கு பார்த்தாலும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பின் மூலம் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தினான். ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு பேரை வச்சிருவாங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு பேரை வச்சிருவாங்க. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த ஆண்டு அந்த ஆண்டுல அது செழிப்பாக இருந்ததன் காரணமாக அதற்கு மகிழ்ச்சி ஆண்டு அப்படின்னு பேர் வச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறக்க பிறக்கின்ற போது அதுக்கு முன்னால யானை ஆண்டு அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னால அப்பதான் ஆபிரகா என்பவன் அந்த காபா காபத்துல்லாவை இடிப்பதற்காக படையெடுத்து வந்தான். அதனால அது யானை ஆண்டு அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில இருந்துச்சு. அப்ப யானை ஆண்டுல யானை ஆண்டுக்கு மறு வருஷம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்தார். அப்ப அதனால அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்த ஆண்டு யானை ஆண்டு என்று அறியப்படுகிறது. ஆக இப்படி முன்னால அதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய பிறப்புக்கு முன்னால் மிகவும் அதாவது வறண்டு போயிருந்த பூமி அதன் பிறகு செழிப்படைந்தது என்பதை பார்க்கின்றோம். இதுவும் வந்து ஒரு அதிசயம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய வருகை இந்த சமுதாய மக்களுக்கு, இந்த புவிவாழ் மக்களுக்கு ஒரு அற்புதம், அவங்களுக்கு ஒரு அருட்கொடை என்பதை நிரூபிக்கும் விதமாக அல்லாஹ் தஆலா இவ்வாறு செய்கிறார். அடுத்ததாக பார்க்கின்றோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்த மாதம். அதிலே அதை வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கின்றார். அதுல இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சீரத்துன் நபவியா அப்படிங்கிற அந்த நூல்ல பதிவு செஞ்சிருக்காங்க. உலித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமல் ஃபீல் யௌமல் இத்னைன் அஸ்ஸானி அஷர மின் ஷஹ்ரி ரபீல் அவ்வல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யானை ஆண்டில் ரபீல் அவ்வல் பன்னிரெண்டாம் நாள், ரபீல் அவ்வல் மாதம் பன்னிரெண்டாம் நாள் திங்கள் கிழமை பிறந்தார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்காங்க. திங்கள் கிழமை பிறந்தார்கள் அப்படிங்கிற செய்தி. வஃபீஹி புஇஸ வஃபீஹி உரிஜ பிஹி இல ஸமா வஃபீஹி ஹாஜர வஃபீஹி மாத ஹாதா ஹுவல் மஷ்ஹூர். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பிரிவு சகோதரர்களே, பொதுவாக மிக முக்கியமான ஒரு நாளாக திங்கட்கிழமை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து அந்த திங்கட்கிழமையிலே பிறக்க செய்தான். அந்த திங்கட்கிழமையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை நபியாகவும் ஆக்கினார். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நபியாக ஆக்கப்பட்டதும் அந்த திங்கட்கிழமை தான். அந்த திங்கட்கிழமை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மிஅராஜுக்கு சென்றார்கள் என்ற செய்தியும் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த திங்கட்கிழமை தான் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து போனாங்க. அதே நேரத்தில் அந்த வஃபீஹி மாத்த அந்த திங்கட்கிழமை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறந்தார்கள். அப்ப திங்கட்கிழமை பிறந்தார்கள், திங்கட்கிழமை இறந்தார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஆக ஒரு சிறப்பிற்குரிய ஒரு நாளை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து அந்த நாளிலேயே எல்லா முக்கியமான நிகழ்வுகளும் நடைபெறும் விதத்தில அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து கொடுத்தார். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக திங்கட்கிழமை நோன்பு நோற்பாங்க. திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு நோற்பாங்க. இப்ப திங்கட்கிழமை ஏன் நோன்பு நோக்குறீங்க அப்படின்னு சஹாபாக்கள் கேட்டபோது, அன்றுதான் நான் பிறந்தேன் என்று சொன்னார். வஃபீஹி ஃபீஹி உலித்து வஃபீஹி உன்சில அலைய, அன்றுதான் நான் பிறந்தேன், அன்றுதான் நான் நபியாக ஆக்கப்பட்டேன், அன்றுதான் எனக்கு வேதம் வழங்கப்பட்டது, குர்ஆன் அருளப்பட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார். அது முஸ்லிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக திங்கட்கிழமை அவர்கள் பிறந்தார்கள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் கிடையாது. மிக தெளிவாக அந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சகோதரர்களே, முஸ்னத் அகமது என்ற நூலிலே ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது உலித நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமல் இஸ்னைன் வஸ்தும்பிய யௌமல் இஸ்னைன் வதுஃபிய யௌமல் இஸ்னைன் வஹரஜ முஹாஜிரன் மின் மக்கா இலல் மதீனா யௌமல் இஸ்னைன். ஆக இது மாதிரி எல்லா நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தது, நபியாக ஆக்கப்பட்டது, அதே போல அவர்கள் வஃபாத் ஆனது, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தது அனைத்துமே திங்கட்கிழமை என்பதை பதிவு செய்கின்றார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹர்ரா ஸௌம யௌமில் இஸ்னைன் வல் ஹமீஸ், வெள்ளிக்கிழமையும் அதாவது திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்பதற்காக அந்த நாளை எதிர்பார்த்திருப்பார்கள். அதை கூர்ந்து கவனித்து அந்த நாளிலே அவர்கள் நோன்பு நோற்பார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு தெரிவிக்கின்றார். ஆக இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை பிறந்தார்கள் என்ற செய்தியை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். கணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது இந்த புவிவாழ் மக்களுக்கு ஒரு அருட்கொடை என்பதை நம்ம சொல்றோம். அதே நேரத்தில் ஷைத்தான் ஒப்பாரி வைத்து அழுதான். அன்று அவர்கள் பிறந்து விட்டார்களே அப்படிங்கிறதுக்காக ஷைத்தான் ஒப்பாரி வைத்து அழுதான். ஷைத்தான் ஒப்பாரி வைத்து அழுத நான்கு செய்திகளை குறிப்பிடுகின்றார்கள். நான்கு தடவை அவன் அப்ப அவ்வாறு ஒப்பாரி வைத்து அழுதான், மிக தேம்பி தேம்பி அழுதான். அந்த நான்கு செய்திகள், அவன் சபிக்கப்பட்ட போது, அதாவது நீ எடு, அதாவது அல்லாஹ் தஆலா ஆதமுக்கு சஜிதா செய்ய சொன்ன போது அவன் செய்ய மறுத்து விட்டான். அப்போது அல்லாஹ் தஆலா நீ வந்து ரஜீம், நீ வந்து சபிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். அப்ப அதுக்காக அந்த நேரத்தில் அவன் அழுதான். இரண்டாவது, சொர்க்கத்திலிருந்து நீ இங்கிருந்து வெளியேறிவிடு, புறப்படு, இங்கிருந்து இறங்கி போயிடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொன்னான். அந்த நேரத்தில் அவன் அழுதான். மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த போது பிறந்த போது அந்த செய்தியை அறிந்து அவன் அழுதான். நான்காவது, அல்ஹம்து சூரா, அல்ஹம்து சூரா அருளப்பட்ட போது நம்ம ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு ரக்காத்திலும் நம்ம அந்த அல்ஹம்து சூராவை ஓதிக்கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த அல்ஹம்து சூராவுடைய முக்கியத்துவம் மக மகத்துவம் நமக்கு இன்னும் விளங்கல. ஆனா அந்த அல்ஹம்து சூரா மிக அற்புதமான சூரா, எல்லா விதமான விஷயங்களும் அதிலே இருக்கின்றன, பல்வேறு செய்திகள் அதற்குள்ளே இருக்கின்றன என்ற அடிப்படையில் அல்ஹம்து சூரா அருளப்பட்ட போது அவன் ஒப்பாரி வைத்து அழுதான். யாருக்காவது உடம்பு சரியில்லை, வயிற்று வலி அப்படின்னு சொன்னா ஒரு மூணு தடவை அல்ஹம்து சூறாவை ஓதி தண்ணியில ஊதி குடிச்சிட்டா போதும், அதான் எல்லாமே ஷிஃபா ஆயிடும். அல்ஹம்து சூறாவுக்கு அற்புதமான ஆற்றல் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த அல்ஹம்து சூரா இந்த சமுதாயத்துக்கு அருளப்பட்டு விட்டதே என்று நினைத்து அவன் அழுகிறார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னால இவன் வந்து வானத்துக்கு போக வர இருந்தான். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த பிறகு மூன்று வானத்துக்கு மேல போக முடியல, அவன் அனுமதி மறுக்கப்பட்டு விட்டது, மேல போக முடியாது. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்த பிறகு முதல் வானத்தை மட்டும்தான் அடைய முடியும், அதுக்கு மேல அவன் போக முடியாது. அங்க போனாவே வந்து அவன் நெருப்பு பந்தங்களால் தீப்பந்தங்களால் எரியப்படுவான், தீப்பந்தங்கள் அவன் மீது எரியப்படும், அவன் வந்து கீழே வந்துடுவான். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வந்த பிறகு முதல் வானத்துக்குமே அவன் வந்து அதை தாண்டி போக முடியவில்லை என்பதை நமக்கு அறிஞர்கள் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். ஆக இப்படி நாம் பார்க்கின்ற போது கடைசியாக ஒரு செய்தி, யூதர் ஒருவர் இருந்தார் மக்காவில். அவர் கேட்கிறார், இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்க பிறந்திருக்க வேண்டுமே, ஒரு குழந்தை உங்களிலே பிறந்திருக்கிறதா அப்படின்னு கேட்டார். தெரியலையே, எதுவும் குழந்தை பிறந்த பிறந்த மாதிரி தெரியலையே அப்படிங்கிறார். போய் பாருங்க, எப்படியும் ஒரு குழந்தை பிறந்திருக்கும், இன்னைக்குதான் அந்த குழந்தை பிறக்க வேண்டிய நாள் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி தேடி பார்க்கிறாங்க. அப்போதான் சொல்றாங்க, ஆமா, அப்துல் முத்தலிபுக்கு ஒரு பேர பிள்ளை பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்படியா, எனக்கு காட்டுங்க அந்த குழந்தையை, நான் நேரடியா பார்க்கணும் அப்படிங்கிறார். என்ன சொன்னா அவருடைய பிறப்பு இன்றைக்கு இன்றைக்கு தான் நிகழ இருக்கிறது, எனக்கு அடையாளம்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவர் அந்த வேதத்தை படித்தவர். அதனால் அவருடைய முதுகுல ஒரு முத்திரை இருக்கும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் போறார். பிள்ளைய பிள்ளைய அந்த குழந்தையை காட்டுறாங்க. காட்டினோன்னு அந்த முதுகை விலக்கி பார்க்கிறாரு. அந்த முத்திரையை பார்த்தோன்னா கீழே விழுந்துட்டார், மயங்கி கீழே விழுந்துட்டார். அதுக்கு பிறகு மயக்கம் தெளிந்தவுடன் அவர் கேட்கிறாங்க, எதுக்காக இப்படி விழுந்தீங்க, என்ன விஷயம்? இவர்தான் நபியாக போகின்றவர், நபியாக வரப்போகின்றவர், இவருடைய புகழ் கிழக்கு மேற்கு வரை நிறையும், எல்லா பக்கமும் இவருடைய புகழ் பரவும் என்று அவர் தெரிவிக்கின்றார். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை குறித்து முந்தைய வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அவங்க வந்து இந்த சமுதாய மக்களுக்கு, புவிவாழ் மக்களுக்கு ஒரு அருட்கொடையாக இருக்கின்றார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமையை சொல்கிற அத்தகைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றிருக்கக்கூடிய நாம் அவர்களுடைய வாழ்வியல் நெறிகளை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே பின்பற்றி நடக்க வேண்டும். அத்தகைய நல்வாய்ப்பை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. இறுதி வரை இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்திலே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே நாம் நிலைத்திருப்ப நிலைத்திருப்பதற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்ய வேண்டும். அத்தகைய நல்வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.